ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் TamilTechToday YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2017 ஆண்டுக்கான வி.ஏ.ஓ எக்ஸாம் தேர்வு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கணும். பட் இன்னும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரல. அதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்றத வந்து வி.ஏ.ஓ எக்ஸாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த தகவல் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது என்ன தகவல் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி வந்து ஜூன் மந்தே வந்து வி.ஏ.ஓ எக்ஸாமுக்கு உண்டான தேர்வை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கணும். ஆனாலும் வந்து இன்னும் வந்து அதுக்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு அரசு வந்து இன்னும் வந்து TNPSC க்கு வந்து வேகன்சி லிஸ்ட்டு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. அதனால் வந்து அறிவிப்பு வந்து வெளியிடுறதுல வந்து தாமதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு வந்து TNPSC வந்து சொல்லியிருக்காங்க. 494 வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் வந்து இந்த வேக்கன்சி வந்து அதிகமாக வரலாம் அப்படின்றது தான் வந்து எல்லோரோட எதிர்பார்ப்பு. இந்த அறிவிப்பு வந்து 2017 வி.ஏ.ஓ எக்ஸாமுக்கு உண்டான அறிவிப்பு வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மந்தில் வந்து வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. எக்ஸாம் வந்து அக்டோபரில் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வரும் அப்படின்றது தான் வந்து எல்லோரோட எதிர்பார்ப்பு. இன்னும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே அந்த தகவலையும் வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ கரண்ட் தகவல் என்ன, தற்போதைய நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆகஸ்ட் மந்தில் வந்து இதுக்கு உண்டான அறிவிப்பு வந்து வெளியிடப்படும். ஆகஸ்ட் அக்டோபரில் வந்து தேர்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.